இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 41 வசனம் 51. யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்தின் அந்த சூழ்நிலைகள் உங்களை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. அநேக நாட்களாக நீங்க ஏதோ ஒரு வருத்தத்தோடு காணப்படுகிறீங்க. ஒர்க் பண்ற இடமா இருக்கலாம், உங்க குடும்பத்துல இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்க மத்தியில இருக்கலாம். நீங்க நன்மை செய்திருப்பீங்க, ஆனா அவங்க உங்களுக்கு தீமை செய்திருக்கலாம், உங்களை பழி வாங்கியிருக்கலாம், தவறான காரியங்களை உங்கள் மேல பொய்யாய் குற்றம் சாட்டியிருக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் இருதயத்தை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே மாதிரிதான் யோசேப்புடைய வாழ்க்கையிலும் தன்னுடைய தகப்பன் வீட்டுல பயங்கரமான ஒரு வருத்தத்துக்குள்ளான சம்பவங்கள் யோசேப்புடைய வாழ்க்கையில நடக்கிறது. பிறந்த சகோதரர்களே யோசேப்பை குழியில போடுகிற அந்த சூழ்நிலையை, அந்த சொப்பனங்களை பார்த்து சொல்லும்போது தகப்பன் கடிந்து கொள்ளுகிறார், சகோதரர்கள் பொறாமப்படுறாங்க, எரிச்சல் படுகிறாங்க, பலவிதமான நெருக்கங்கள். இப்படிப்பட்ட இந்த குடும்ப சூழ்நிலையை ஆண்டவர் யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரு நாள் மாற்றத்தை கொண்டு வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அதான் யோசேப்பு சொல்லுகிறார், என் வருத்தத்தை என் ஆண்டவர் மாற்றி போட்டார். நான் வருத்தத்தோடு இருந்தேன், வேதனையோடு இருந்தேன். ஏன் என்னுடைய குடும்பத்தார்கள் இப்படி என்னுடைய லைஃப்ல செய்யறாங்க? ஏன் நான் வேலை பார்க்கிற ஸ்தலத்துல எனக்கு விரோதமா இப்படி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேதனையோடு காணப்படுகிறீங்க. பிரியமானவர்களே, யோசேப்புடைய வாழ்க்கையில எல்லாமே தலைகீழாக மாறியது. அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரு உயர்வு உண்டானது. சகோதரர்களுக்கு மேலாக யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி வைத்தார். சகோதரர்கள் யோசேப்புக்கு தீமை செய்தார்கள், ஆனால் யோசேப்போ நன்மையை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, என்னுடைய வருத்தத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றினார் என்று சொல்லி யோசேப்பு தன்னுடைய மூத்த மகனுக்கு மனாசே என்று பெயரிடுகிறார். வருத்தப்பட்டிருந்த, வேதனையோடு இருந்த, இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையில கலக்கத்தோடு இருந்த யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. வருத்தங்கள் யாவையும் கர்த்தர் மாற்றி போட்டார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? குடும்ப சூழ்நிலை உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறதா? நீங்கள் வேலை பார்க்கிற இடங்களில் ஏதோ ஒரு சம்பவம் உங்களை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறதா?
கவலைப்படாதிருங்க, கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்க வருத்தங்கள் யாவையும் கர்த்தர் மாற்றும்படியாக செய்வார். உங்களுக்கு விரோதமாய் பலவிதமான தீமை செய்த அந்த நபர்களை மன்னிக்கிற அந்த இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் வருத்தங்கள் நிச்சயமாக மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யோசேப்புடைய வாழ்க்கையில பலவிதமான வருத்தங்கள் காணப்பட்டது, நெருக்கங்கள் ஏற்பட்டது. ஆனாலும் எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி யோசேப்பை ஆசீர்வதித்தீரே, யோசேப்பை மேன்மைப்படுத்தீரே, வருத்தங்கள் யாவையும் மாற்ற பண்ணிற தேவன் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா, நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். வேதனைகள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும், கவலைகள் மாறட்டும், துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும்படியாக ஜெபிக்கிறோம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், சிறு தொழிலாக இருக்கட்டும், அதில் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். கடை வியாபாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறாங்களோ அதில் சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களை என் ஆண்டவர் கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் உண்டாகட்டும். கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களுடைய லைஃப்ல நன்மைகளை கொடுங்கப்பா. ஏசப்பா, நீர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிறவர்களுடைய லைஃப்ல கர்த்தர் நன்மைகளை செய்யுங்க, நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வில் இருக்கிற பிள்ளைகளுடைய லைஃப்ல கர்த்தர் நன்மைகளை ஆசீர்வாதங்களை தருகிறபடினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். அநேக குடும்பங்கள் இருக்கிற பிரிவினைகள், கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்களை கர்த்தர் மாற்றி போடுவீராக, சமாதானத்தை தருவீராகப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்த்தர் வேலையடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. கர்த்தாவே, சிறு பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். அநேக பலவீனங்கள் தேசத்துல பரவி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவிதமான கொள்ளை நோய்கள் கர்த்தாவே, விபத்துகள், நாச மோசங்களிலிருந்து கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வருத்தங்கள் யாவையும் மாற்ற பண்ணுவார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.